ஓம் சக்தி. அங்காள பரமேஸ்வரி அம்மா துணை. அங்காளம்மன் சக்தி பீடம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் யூனிட்டி நகர் அங்காள பரமேஸ்வரி அம்மா கோவில் இது. நான் ஏற்கனவே நிறைய முறை நான் வந்திருக்கிற வீடியோவில். இப்போ என்ன அப்படின்னா சிறப்பு, நம்ம கோவிலில் அங்காளம்மன் சக்தி பீடத்தில் நம்ம ஊஞ்சல் சேவை வச்சிருக்கிறோம். அந்த தாய் பராசக்தி மக்களுக்கெல்லாம் அருளாசி புரிஞ்சு நல்லா வேண்டுற மக்களுக்கெல்லாம் எல்லா வரங்களும் எல்லா நலன்களும் செல்வங்களும் செழிப்புகளும் எல்லாம் கொடுக்கறதுக்காக அம்மாவை பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறோம். அமாவாசை அமாவாசைக்கு ஊஞ்சல் நடக்குது, ஊஞ்சல் உற்சவம் நடக்கும் இங்கே. அந்த ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்துக்கிற மக்களுக்கு தாய் பராசக்தி பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம் என்ன ஒரு பிரச்சனைகள் குடும்பத்தில் தொழில் வியாபாரம் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் எல்லாமே அந்த தாய் பராசக்தி தீர்த்து வைப்பா. அந்த தாய் பராசக்தி பாதத்தில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு 3 அமாவாசைக்குள்ள உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி செஞ்சு கொடுப்பா அந்த தாய். அமாவாசை 3 அமாவாசைகள் வரணும். 3 அமாவாசைகள் வந்து தாய் பராசக்தி இந்த அங்காள பரமேஸ்வரிய வந்து வழிபாடு செய்யும் போது அவங்க பிரச்சனைகள் பாதிப்பு எல்லாமே தீரும். என்ன சொல்லி மக்கள் வேண்டிக்கிறாங்களோ அது எல்லாமே இந்த தாய் பராசக்தி தீர்த்து வைப்பா. அதுக்காக தான் இந்த தாய் பராசக்தியை நம்ம பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மைகளும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தாயி இங்கே காத்துட்டு இருக்கிறாங்க. வாங்க, எல்லா மக்களும் பயனடையுங்க. அருள்வாக்கு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளுகளில் அருள்வாக்கு உண்டு. இந்த அருள்வாக்கு கேட்டு நீங்கள் எல்லா துன்பத்திலிருந்தும் விடுபட்டு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்குறோம் நாங்கள். நீங்கள் வாங்க மக்களே, எல்லா நன்மைகளும் அடையலாம். திருமணம், பிள்ளை பேரு, அப்புறம் தொழில் வியாபாரம் செய்வன என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில்.
அம்மா, இப்ப சென்னையில இருந்து வரணும்னா எப்படி வரணும்?
சென்னையிலிருந்து வரணும் அப்படின்னா ஈரோடுக்கு உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. ஈரோடுக்கு ட்ரெயின் இருக்குது. ட்ரெயினில் வர்றவங்க வரலாம், பஸ்ஸும் இருக்குது. வந்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து யூனிட்டி நகர் வர்றதுக்கு 4ஆம் நம்பர் பஸ்ஸு 7-5 டவுன் வண்டி ஏறுனீங்க அப்படின்னா யூனிட்டி நகர் அப்படின்னு சொல்லி இறங்குனீங்கன்னா அங்கே அங்காளம்மன் சக்தி பீடம்னு பெரிய போர்டே வச்சிருக்கிறோம். நீங்கள் யாரையும் கேட்க வேண்டியதே இல்லை, நேரடியாக வந்துடலாம்.
என்னென்ன நாள்ல அருள்வாக்கு?
வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளுகளில் அருள்வாக்கு உண்டு.
காலையிலங்களா? இப்போ
காலையில இருந்து மணி 7 மணி வரைக்கும் அருள்வாக்கு உண்டு. ஞாயிறு மட்டும் காலையில 10 மணியிலிருந்து மதியம் 1 மணியோட முடியுது.
அருள்வாக்கு கேட்க வர்றவங்க என்ன பொருள் எடுத்துட்டு வரணும்?
அருள்வாக்கு கேட்க வர்றவங்க 5 எலுமிச்சம்பழம், தீபத்துக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் குங்குமம், அப்புறம் அது போக மக்கள் விருப்பப்பட்டால் அம்மனுக்கு மாலை, பூ, தேங்காய், பழம் எல்லாமே கொண்டு வரலாம். எல்லாம் மக்களுடைய விருப்பம். நாங்கள் கேட்குறது 5 எலுமிச்சம் பழமும் தீபத்துக்கு எண்ணெயும் மஞ்சள் குங்குமமும் கேட்குறோம்.
குருதட்சணை ஏதாவது இருக்கு?
ஆமாங்க, 200 ரூபாய் அருள் வாக்கு காணிக்க உண்டு. நம்ம சென்னையில் அருள் வாக்கு சொல்ல போகிறோம். அதுக்குண்டான ஏற்பாடு செஞ்சிட்ருக்குது. சீக்கிரத்தில் நான் பதிவு போடுவேன். சென்னை வந்துட்டு சென்னை வர்ற மக்களுக்கு நான் அங்கேயே பார்த்து அங்கேயே தீர்வு கொடுக்கணும்னு முடிவு செஞ்சுருக்கிறோம். அம்மனுடைய உத்தரவு. இவ்வளோ தூரம் தேடி வர முடியறதில்ல அப்படின்னு நிறையா மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால் நாங்கள் அவங்கள தேடி நாங்கள் அங்கேயே போக போகிறோம். கூடிய விரைவில் அங்கேயே நம்ம ஒரு அருள்வாக்கு பீடம் நாம் அமைக்க போகிறோம். அமைச்சு அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே தீர்வு சீக்கிரத்தில் கிடைக்கும், கொடுக்க போகிறோம்.
அது வந்து நான் இவங்களை வந்து அடிக்கடிக்கு இந்த யூடியூப்ல போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இவங்க ரொம்ப பிடிச்சது. இவங்க நல்லா இது பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு இது ஒரு இது பண்ணி இவ்வளோ பிரமாதமாக ஒரு தனிப்பட்ட மனுஷி இவ்வளோ பண்ணுறாங்கன்னு சொன்னான்னா அது ஒரு பெரிய சந்தோஷம் தான் எனக்கு. அதனால் அதை இவங்க வந்து இன்னும் மேலுக்கு மேலுக்கு டெவலப் ஆகணும். இது எல்லாரும் வரணும். மக்கள்லாம் வந்து அவங்கக்கிட்ட குறை கேட்டாங்கன்னா அந்த குறை எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். சென்னை ரெட்ஹில்ஸ்லேருந்து வரோம்.
எப்படி தெரியும் இந்த இடம்?
அது வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு சொன்னாங்க. ஒரு நாள் வந்தேன். வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. பார்த்தேன். சரி, அந்த கோயில் தான் பார்த்தேன். அப்புறம் சொன்ன மாதிரி ஊஞ்சல்லாம் இது பண்ணுறாங்கன்ட்டு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணோன்னே நான் வந்தேன். வந்த உடனே ஒரே சந்தோஷமாகி போச்சு. இங்கே வந்து அது இவ்வளோ ப்ரோக்ராம் இது இந்த மாதிரி எல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. தனி மனிதி யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லாம் வந்து ஏமாத்துறது, இதில் வந்து ஃப்ராடு தனம் பண்ணுறதுலாம் இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது இவங்ககிட்ட. அது கரெக்டாக எல்லாமே செய்கிறாங்க. அதனால தான் வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
நாங்கள் வந்து சென்னை ரெட்ஹில்ஸ்லேருந்து வரோம். அம்மா கிட்ட வந்து குறை எல்லாம் சொல்லி, எங்கள் மனக்குறையெல்லாம் சொல்லி எல்லாம் நிறைவேறுதுன்ட்டு ஒரு நம்பிக்கை. அதனால நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். போன முறை வந்தோம். இப்போ படிப்படியாக எங்களுக்கு முன்னேற்றம் தெரியுது. அதனால இந்த முறையும் வந்திருக்கிறோம். அம்மா எல்லாரையும் நல்லா வைக்கணும், எல்லா குறைகளும் கேட்டு அம்மா எல்லாம் நிறைவேற்றி வைக்கணும்னு நம்புகிறோம். அதுக்காக அடிக்கடி வருவோம். அதே போல் இங்கே வந்து எல்லாம் அன்னதானம் எல்லாமே உண்டு. ஒரு மனுஷன் இருந்து இந்த அளவுக்கு கோயிலை டெவலப் பண்ணி அவங்க பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நல்லா பக்கபலமாக இருக்கணும்.
என்னுடைய கோரிக்கை.
பார்வதி பதையே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாமல்ல உமையொரு பாகனின் திருவருளால் யூனிட் நகர் கோபிச்செட்டிபாளையம் வளாகத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரன் ஆலய அமாவாசை தினத்தன்று பஞ்சலோக சிலை பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக விழாவானது இனிதே காலையில் தொடங்கப்பட்டு சிறப்பட நடைபெற்றது. அன்னையின் திருவருளால் இங்கே மாதந்தோறும் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் சிறப்பு பூஜைகளும் மற்றும் வாக்காகப்பட்டது இங்கே அன்னையின் திருவருளால் நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் இங்கே வந்து வணங்கும் அனைத்து அன்பர்களுக்கும் தேவையானதை அன்னை அங்காள பரமேஸ்வரி தெய்வம் நிறைவேற்றிக் கொண்டு இருக்கிறார். ஆகையால் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் இவ்வாலயத்துக்கு வந்திருந்து மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அன்னையின் திருவருள் பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு பேர் அன்பு சார்ந்து கேட்டுக்கொள்கிறோம். யூனிட் நகரில் அங்காள பரமேஸ்வரின் திருவருளால் பூஜைகள் எல்லாம் சிறப்புற நடைபெற்று கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. பக்தகோடி பெருமக்களுக்கு அவரவர்கள் கோரிக்கைகள் எல்லாம் வாக்கின் மூலமாக செம்மையாக முறையில் நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. அனைத்து அன்பர்களும் வந்திருந்து திருவருள் பிரசாதத்தை பெற்று நமக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து கலைந்து இன்னல்களெல்லாம் மறைந்து இனிதே இகபர சௌபாக்கியங்கள் அடைய அன்னை பராசக்தியின் திருவருள் பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு பேர் அன்பு சார்ந்து கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.
நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். குலதெய்வமும் முன்னோர்கள் சாபமும் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி பார்வதி அம்மா வந்து பார்த்தேன். அதுலேருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமாக இருக்குது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு பார்வதி அம்மாவோட அருளையும் அங்காள பரமேஸ்வரி அம்மனான அருளையும் பெற்று பயனடையணும்னு வேண்டிக்கிறேன்.
இன்றைய கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று திருக்கோவிலிலே பஞ்சலோக விக்கிரக பிரதிஷ்டையானது நடைபெற்றது. அதன் அங்கமாக இந்த ஆலயத்திலே அம்பிகையினுடைய திருவாக்கை ஏற்று இங்கு ஆலயத்தை நிர்மாணித்து நடத்தி கொண்டு அனைவருக்கும் அருள் வாக்கு சொல்லக்கூடிய பார்வதி அம்மாள் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த ஆலயத்திலே பூஜையானது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. அருளாட்சி புரிந்து இங்கே ஆலயத்திலே ஞாயிறு மற்றும் திங்கள், செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களிலே பூஜையானது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. அனைத்து பக்தோடி பெருமக்களும் இங்கு வந்து அனைவருடைய மன சங்கடங்கள் எல்லாம் விலகி அம்பிகையினுடைய திருவாக்கிலே பிரார்த்தனையை கண்டுகொண்டு இகபர சௌபாக்கியங்கள் பெற்றுக்கொண்டுள்ளார்கள். அதன் அங்கமாக அனைவரும் இங்கு பூஜை வழிபாட்டிலே கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.